எடுத்து அந்த பொறுப்பை அவர்களிடத்திலே கொடுத்து இதையெல்லாம் கணினிமயமாக்கி இருந்தால் அவர்கள் பொறுப்புடனே அவர்கள் செய்திருப்பார்கள். ஒரு 10 விழுக்காடுக்கு தன்னையும் மீறி நடக்கும். நீங்க சொன்னீங்க, எங்க பக்கத்து கிராமத்துல கீர்த்தி வாசகன் பேரு. ஆனால் கீர்த்திவாசன் கீர்த்திவாசன் என்பது நாம் சொல்லியே பழக்கப்பட்டிருக்கூடிய அந்த அனிச்சையாகவே கீர்த்திவாசன் என்பது பட்டாவிலே ஏறிவிட்டது. அதை மீண்டும் வந்து திருத்தம் கொடுத்து கீர்த்திவாசன். இப்படிப்பட்ட நாம் எது ஒன்றுக்குமே அனிச்சையாக பழகிவிட்ட ஒரு அந்த அறிவின் மூலமாக இந்த தவறுகள் கூட ஏற்படுகிறது. அது ஒரு 10 விழுக்காடுக்கு இருக்கும். ஆனால் என்ன நிலைந்தது என்றால், கணினியை ஆளக்கூடிய பட்டதாரிகள், பொறியியல் பட்டதாரிகளோ, ஆள தெரிந்தவர்களோ, டாடா என்ட்ரியை போடக்கூடியவர்களோ அவர்களை கொண்டு இந்த வேலைகளை செய்கின்ற பொழுது உரிமையாளர்களுடைய மாற்றங்கள், கைப்பற்றுதாரர்களுடைய மாற்றங்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக நிரம்ப வந்துவிட்டது. நான் வாழும் பகுதியிலேயே முத்தவழி ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர், டில்லி என்பவர். அவருடைய வீட்டு மனைக்கு பற்போடு முத்தவள்ளி என்ற ஒரு பதிவு ஏறிவிட்டது கணினி மையத்தில். ஆனால் இதற்கு முன்னால் நாம் கைப்பிரதியாக கொடுத்த அந்த கை சிட்டாவிலும் அந்த கைப்பட்டாவிலும் கூட அவர்கள் அப்படிப்பட்ட பேர் இல்லை. கணினிமயமாகும் பொழுதுக்கு ஏற்படுகின்ற தவறுக்கு மீண்டும் நம்மளுடைய சொத்து வரலாறுகளை எல்லாம் ஆவணப்படுத்தி கொண்டு போய் நாம் அதை முன்னிறுத்தினால்தான் அதை நம்மளுடைய சொத்தாக அதை நாம் அடைய முடியும். ஆவணங்களை திருத்தப்பட வேண்டிய கட்டாயத்தில் ஒவ்வொரு மனைதாரர்களும் அந்த ஆவணங்கள், கணினிமயமாக்கப்பட்ட ஆவணங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, சரியாக இருக்கிறதா, தவறாக இருக்கிறதா, பெயர் மட்டும் தவறாக இருக்கிறதா, அல்லது நம்மளுடைய பரப்பளவில் தயாராக தவறு இருக்கிறதா, எந்த வகையில் தவறு இருக்கிறது என்பதையும் நமக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தோராய பட்டாவில் இருந்து அந்த அளவிற்கும் இப்போது இருக்கின்ற அளவிற்கும் சரியாக இருக்கிறதா, எப்படியெல்லாம் நாம் நம்முடைய சிந்தனையை செலுத்தி அதை நாம் ஆய்ந்து அறிய வேண்டுமோ அந்த வகையில் நாம் ஆய்ந்து அறிந்துதான் ஆக வேண்டும். ஏனெனில் இல்லை என்றால் நாம் இழக்க வேண்டியவர்களாக, அதை மீளவும் நாம் அதை கைவசப்படுத்தக்கூடிய, கைப்பற்றக்கூடிய நிலையில் இல்லாதவர்களாக ஆகிவிடுவோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இன்றைக்கு நாம் இந்த இருந்து கொண்டு இருக்கின்றோம். யூடிஆர் காலம் என்பது 1983 தொடங்கி 87 அவர்களுக்கு எல்லா கிராமத்திற்கும் பதிவேடுகளை வழங்கிவிட்ட பிறகு அதுவும் நிரம்ப நடந்துகிட்டே தவறுகள் எல்லாம் நடந்துகிட்டே இன்றும் கூட இன்றைக்குத்தான் எனக்கு இந்த தவறு என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவில் அது வந்த பிறகு நத்தமும் வந்துவிட்டது. ஆக வருவாய்த்துறையினுடைய இந்த ஒரு ஆரம்ப கட்டத்திலேயே அது அழுத்தமான அதை எப்படி திருத்த செய்ய வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மை இல்லாத அந்த அரசு கருவிகள், நான் யாரையும் தனித்த முறையில் குறை சொல்ல மாட்டேன், அரசாங்கத்தினுடைய கருவிகள் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு மேலாவித்தனமாக இருந்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால் இவைகள் எல்லாம் நிகழ்கிறது. அதை நாமும் கூட மேலோட்டமாக இருந்து விடாமல் முன்னெச்சரிக்கையாக கவனமாக அறிந்து நாம் அவற்றையெல்லாம் சரி செய்து கொள்ளப்பட வேண்டும். அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் நான் சொல்லிவிட்டு போய்விடுவேன். கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் அவர்களுக்குத்தான் இது நிரம்ப தெரிந்திருக்க வேண்டும். நான் கூட என்னுடைய அனுபவத்திலே இருந்து பார்க்கின்ற பொழுது ஒன்றையில புறம்போக்குன்னு நாம் சொல்லிக்கிறோம். புறம்போக்குக்கு எவ்வளவு பிரச்சனைகள் கோர்ட்டு வரைக்கும் ஜனாதிபதிக்கு எல்லாமே மனு போட்டு இருக்கிறாங்க, போறவங்க போறாங்க. அந்த புறம்போக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இதுல வந்து அவர்களுக்கு ஒரு இந்த நிலம்தான் இல்லை, எந்த நிலமாக இருந்தாலும் அதை நாம் எந்த வகையில் நாம் அதை கைப்பற்றப்பட வேண்டும், எந்த வழியை நாம் பின்பற்றப்பட வேண்டும் என்பதையெல்லாம் கண்டறிந்து அதன் வழியில் செல்ல வேண்டும். எனக்கு ஒரு அனுபவம், இடைவெளி நாடிலே இருக்கின்ற பொழுது நத்தம் என்பதெல்லாம் இங்கு கிடையாது. முழுக்க முழுக்க புஞ்சை நிலம்தான். நஞ்சை நிலம் என்பது கொஞ்சம் இருக்கும். நாம் குளம் குட்டை என்று சொல்வோம், அவர்கள் வாஞ்சி என்று சொல்லுவார்கள். சிறிய ஒரு குட்டையாக இருக்கும், அது நீர் ஊற்றிக் கொண்டே இருக்கும். அதிலிருந்து அவர்கள் மோட்டார் வைத்தோ அல்லது ஒரு காலத்தில் ஏற்றம் இறைத்து அவர்கள் நீர் பாய்ச்சுவார்கள். அது மட்டும்தான் ஒரு 2-3 ஏக்கராவுக்கு இருக்கும். அது அவ்வளவுதான். அதில் வந்து அதனுடைய பாசன ஆதாரம் என்பது அவ்வளவுதான் அதில் ஏற்றது. ஆனால் அப்படிப்பட்ட கிராமங்கள்ல அந்த இடைவெளி நாடில முழுக்க முழுக்க புஞ்சைதான். தோட்டத்திற்கு ஒரு வீடு, அது 5 ஏக்கரா இருக்கலாம், 2 ஏக்கரா இருக்கலாம், 3 ஏக்கரா இருக்கலாம். அதை சுற்றி அவர்கள் மதில் சுவர், அந்த மண் சுவரே கட்டி அதிலிருந்து அவர்கள் உயிர் வேலிகளை போட்டி உள்ளே மா பலா இப்படிப்பட்ட தென்னை இப்படிப்பட்ட சாகுபடிகள் எல்லாம் செய்திருக்கும். அவர்களுக்கு கூட நத்தம் நிலவரியின் போதிக்கு இன்னொன்றையும் செய்தார்கள். புஞ்சை நிலத்திலே நாம் ஒரு வீடு கட்டி கொண்டு இருப்போமேயானால் வீடு கட்டி இருக்கின்ற பகுதி வரையிலே மட்டும் நத்தம் போக்கு என்று அதை வந்து நத்தத்துக்கு கொண்டு சென்று இருப்பார்கள். நல்ல இதை கவனிக்கணும். புஞ்சையில வீடு கட்டி இருக்கிறவங்க சர்வேயர் கோதிக்கு அந்த நில அளவை சர்வேயர் கோதிக்கு வீடு கட்டிய 2 சென்டோ 5 சென்டுக்கோ உங்களுக்கு பட்டா வழங்கி இருந்தால் அதை இங்கே விளைநிலமாகவும் ஒரு பகுதி விளைநிலம், ஒரு பகுதி வீட்டு மனை. வீட்டு மனை என்பது சிறு பகுதி, விளைநிலம் என்பது பெரும் பகுதி. இந்த இதிலேயே கூட இந்த சந்தை மதிப்பு வழிகாட்டியிலே கூட இது இந்த முரண்பாடுகள் எல்லாம் இங்கே இருக்கின்றது. இந்த மாதிரியான நிலங்களிலே அது இருக்கின்றது. இதை நத்தத்துக்கு போக்கு என்று கொண்டு போயிட்ட பிறகு நத்தத்திலேயும் பட்டா வாங்கி வைத்துக் கொள்வார்கள், புஞ்சையிலேயும் முழு விஸ்தீரணத்துக்கு பட்டா வாங்கி வைத்துக் கொள்வார்கள். ஆக இரண்டும் ஒரே ஒரு குறிப்பிட்ட சர்வே நம்பருக்கு ரெண்டு விதமான பட்டா இருக்குது. ஆக இப்படிப்பட்ட இருக்கின்ற பட்டாவிலே கூட எங்களுடைய நான் வகித்த கிராம நிர்வாக அலுவலர்கள் எல்லாம் நத்தம் போக்குக்கு போனதெல்லாம் புஞ்சை மனைப்பிரிவு என்று அதை மட்டும் தனியா பிரித்து விளைநிலம் என்பதையும் பிரித்து அவர்கள் அடங்கலை சரியாக செய்திருக்க வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு எதையும் பிரித்து ஆள்வது கிடையாது. கணக்குகளை அதை சரிப்படுத்தி வைப்பதும் கிடையாது. நில சீர்திருத்தம் என்பது கூட அடங்கலிலே தனியாக எந்தெந்த நிலங்கள் எல்லாம் உபரி நிலமாக அடையாளப்படுத்தப்பட்டது, எடுக்கப்பட்டது, அவற்றையெல்லாம் ஒரு தனி அடங்கலாக எழுதி சில பக்கங்களிலே எழுதி அதனுடைய நன்கொடையாளர்கள் யார் என்பதையும் அதிலே சுட்டிக்காட்டி அதை நாம் அந்த அடங்கலை எழுதப்பட வேண்டும்.